நமக்கு பாரம்பரிய முரண்பாடுகள் தேவையற்றது. அவரவர் அவரவரது போக்கில் இருக்கலாம், அது பிரச்சனை அல்ல. ஆனால் உம்மா என்ற வகையில் நாம் ஓரணியில் நிற்க வேண்டும். இல்லாத போது நாம் தோற்று விடுவோம், பின்னடைவை காண்போம், வீழ்ச்சியை காண்போம். உங்களது கால்கள் ஒரு தரீக்காவில் இருக்கலாம், ஒரு ஜமாத்தில் இருக்கலாம், ஒரு அமைப்பில் இருக்கலாம், இருந்துவிட்டு போகலாம், இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக கட்டாயமாக உங்களது கண்கள் முஸ்லிம் உம்மாவில் இருக்க வேண்டும். இந்த பார்வை முக்கியமானது.
சர்வதேச ரீதியில் பொதுவாகவும் தேசிய ரீதியில் குறிப்பாகவும் நன்கறியப்பட்ட பன்முக ஆளுமை. உஸ்தாத் ஏ.சி. அகார் முஹம்மத். உஸ்தாத் ஏ.சி. அகார் முஹம்மத் கடந்த 5 தசாப்த காலமாக ஜாமியா நலீமியா கலாபீடத்துடன் தன்னை முழுமையாக இணைத்துக் கொண்டு தேசிய மட்டத்தில் இயங்கி வரும் பல்வேறு அரச மற்றும் தனியார் அமைப்புகளுடன் இணைந்து சமூக சன்மார்க்க பணிகளில் ஈடுபட்டு வருபவர். ஜாமியா நலீமியா கலாபீடத்தின் முதல்வரான உஸ்தாத் அகார் முஹம்மத் மார்க்கத்தை துறைபோக கற்ற ஓர் அறிஞர். இஸ்லாமிய அழைப்பு பணியுடன் மாத்திரம் சுருங்கிக் கொள்ளாமல் பல்வேறு சமூக பணிகளுக்காகவும் முன்னின்று உழைத்து வருபவர். இஸ்லாமிய கல்வி நிறுவனங்களின் கலைத்திட்டங்களை மேம்படுத்துதல், அரச மட்ட கல்வி நிறுவனங்களில் இஸ்லாம் மற்றும் இஸ்லாமிய நாகரிகம் ஆகிய பாடங்களுக்கான கலைத்திட்டங்களை வடிவமைத்தல், பாடநூல்களை தயாரித்தல், ஆலோசனை வழங்குதல், ஆலிம்களை வலுவூட்டுவதற்கான நிகழ்ச்சி திட்டங்களை வரைதல், முன்னெடுத்தல், சமூக மேம்பாட்டுக்காக உழைக்கும் நிறுவனங்களுக்கு ஆலோசனை வழங்குதல், வழிகாட்டுதல், கல்வி, பொருளாதாரம், சுகாதாரம், சமூக ஒற்றுமை, சமாதான சகவாழ்வு முதலான சமூகத்தில் முன்னுரிமை பெற வேண்டிய முற்போக்கான வேலை திட்டங்களை விருத்தி செய்தல், அவற்றுக்கு ஒத்துழைப்பு நல்குதல் என்று அவரின் சமூக பங்களிப்புகள் விரிந்தவை, பரந்தவை. அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவில் இணைந்து கடந்த 3 தசாப்த காலமாக செயற்குழு உறுப்பினராக, உதவி தலைவராக, பிரதி தலைவராக என்று பல வகிபாகங்களில் ஜமியாவின் பணிகளில் காத்திரமான பங்களிப்பு நல்கியவர்.
உஸ்தாத் அகார் நடுநிலை சிந்தனை கொண்டவர். கடும் போக்கை முற்றாக நிராகரிப்பவர். பொடுபோக்கையும் அங்கீகரிக்காதவர். கலிமா சொன்ன அனைவரையும் தனது ஈமானிய உறவுகளாக பார்ப்பவர். காழ்ப்புணர்ச்சியுடனும் வெறுப்புடனும் எவரையும் எந்த அமைப்பையும் பார்க்காதவர். அல் குரானையும் சுன்னாவையும் நல்லோர்களான முன்னோரின் வழி நின்று அணுகுபவர். அறிஞர்களை, மேதைகளை, மகான்களை பாகுபாடின்றி மதிப்பவர், கண்ணியப்படுத்துபவர். அவர்களின் கருத்துக்களை சுதந்திரமாக மேற்கோள் காட்டுபவர். சமூகத்தில் காலாகாலமாக நிலவும் முரண்பாடுகளை களைய வழி தேடுபவர். சமுதாய ஒற்றுமை அவரது கனவுகளில் ஒன்று. ஒருவரின் கால்கள் ஒரு தரீக்காவில், ஒரு ஜமாத்தில் இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக அவரது கண்கள் உம்மத்தில் இருத்தல் வேண்டும் என வலியுறுத்துபவர். வேற்றுமையில் ஒற்றுமை காண்போம், முரண்பாட்டில் உடன்பாடு காண்போம். இது அவரது இருதய சுத்தியுடன் கூடிய 4 தசாப்த கால கோஷம். இலங்கை ஒரு பல்லின, பல் சமய, பல் கலாச்சார நாடு. எனவே இம்மண்ணுக்கேற்ற வகையில் இஸ்லாம் முன்வைக்கப்படல் வேண்டும் என்பது அவரது நிலைப்பாடு. 2000ஆம் ஆண்டின் முதற் பகுதியில் முஸ்லிம் பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தின் அனுசரணையில் நடைபெற்ற சிறுபான்மையினருக்கான இஸ்லாமிய வாழ்வொழுங்கு என்ற தொனிப்பொருளினாலான கருத்தரங்கை வடிவமைப்பதில் பெரும் பங்களிப்பை வழங்கியதோடு அங்கு பிரதான ஆய்வுரையையும் நிகழ்த்தினார். கடந்த 4 தசாப்தங்களுக்கும் மேலாக இலங்கை வானொலி முஸ்லிம் சேவையில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்று பங்களிப்பு செய்து வருகின்றார். கடந்த 35 வருடங்களாக இவரின் தொடர் உரைகள் முஸ்லிம் சேவையில் இடம் பிடித்து வருகின்றன. முஸ்லிம் நாடுகள், முஸ்லிம் சிறுபான்மை நாடுகள், நடைமுறை வாழ்வில் இஸ்லாம், அல் ஹலால் வல் ஹராம், உஸ்ரத்துல் இஸ்லாம், அஸ்மாவுல்லாஹில் ஹுஸ்னா முதலான தொடர் பேச்சுக்கள் நேயர்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றவை. தஸ்கியத்துன் நஃப்ஸ் தொடர் பேச்சு இன்று வரை இலங்கை வானொலி முஸ்லிம் சேவையில் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. பேரொளி பிழம்பு எனும் நாமம் தாங்கி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி எழுதப்பட்ட உரை சித்திரம் இலங்கை வானொலியில் ஒலித்தமையும் குறிப்பிடத்தக்கதாகும். கலாநிதி ஷுக்ரி அவர்களோடு இணைந்து நடத்திய பைத்துல் ஹிக்மா எனும் தொலைக்காட்சி கலந்துரையாடல் மக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றது. நாட்டின் பிரதான தொலைக்காட்சி அலைவரிசைகளில் அவரது நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாகி வந்துள்ளன.
ரிசுக்கு வருமானம் அதிகரிக்க வேண்டும், அவருடைய ஆயுளும் அதிகரிக்க வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவர் இனபந்துக்களை சேர்ந்து நடக்கட்டும், இனபந்துக்களோடு நல்லுறவை பேணட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். முக்கியமான எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமான ஒரு வழிகாட்டலை தந்திருக்கிறார்கள். இனபந்துக்களோடு சேர்ந்து நடங்கள்.
2007ஆம் ஆண்டின் ஆரம்பத்திலேயே www.sheikhagar.org எனும் பெயரில் ஓர் இணையதளமும் பல்வேறு காத்திரமான அம்சங்களுடன் இணையப்பரப்பில் உலா வந்தது. யூடியூப் தளங்களிலும் அவரது காணொளிகள் தாராளமாக கிடைக்கின்றன. அச்சு ஊடகங்களையும் வானொலி, தொலைக்காட்சி உட்பட இலத்திரனியல் ஊடகங்களையும் நவீன ஊடகங்களையும் பயன்படுத்தி அழகிய பணி செய்பவர் உஸ்தாத் அகார் முஹம்மது. உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் உஸ்தாத் அகார் அவர்களால் நிகழ்த்தப்பட்ட விரிவுரை தொடர்கள் பல சிறப்பிடம் பெறுகின்றன. இஸ்லாமிய அகீதா, உலூமுல் குர்ஆன், உசூலுல் ஹதீஸ், உசூலுல் ஃபிக், உசூலுத் தஅவா, அல் குர்ஆனை அணுகும் முறை, சுன்னாவை அணுகும் முறை, மகாசிது ஷரியா, ஃபிக்ஹுல் இஹ்திலாஃப், ஃபிக்ஹுல் அவுலவியாத், அல் கவாஇதுல் ஃபிக்ஹியா, ஃபிக்ஹுல் அகலியாத், ஃபிக்ஹுத் தஆயுஷ், ஃபிக்ஹுல் வசத்தியா, பிதா கோட்பாடு, ஃபிக்ஹுஸ் ஜகாத், அல் அஹ்லாக் வல் முஆமலாத், தஸ்கியத்துன் நஃப்ஸ், சூரா யூசுப் விளக்கவுரை. இவை பல நூறு மணி நேரங்களை கொண்ட பாடநெறி வடிவில் பல தளங்களில் நிகழ்த்தப்பட்ட பிரதான உரை தொடர்களுக்கான உதாரணங்களாகும். வரலாற்று புகழ்மிக்க நூல்கள் குறித்த விரிவுரைகளையும் தொடராக நிகழ்த்தியிருக்கிறார் உஸ்தாத் அகார். இமாம் இப்னு அதாயில்லா அஸ்-சகந்தரியின் அல் ஹிகம் தத்துவ வித்துக்கள், இமாம் இப்னுல் கையிமின் அத்தா வத்தவா மற்றும் அல் ஃபுர்கான், அல் உபூதியா, உசூலு தாவா போன்ற நூல்கள் இவற்றுக்கான சில உதாரணங்களாகும். சர்வதேச ரீதியில் பல மாநாடுகளிலும் கருத்தரங்குகளிலும் பல்வேறு தலைப்புகளில் ஆய்வுரைகளையும் நிகழ்த்தியுள்ள உஸ்தாத் அகார் தமிழ் உலகில் பல்வேறு நிகழ்வுகளில் பிரதான பேச்சாளராக கலந்து கொண்டு சிறப்புரைகளை ஆற்றியிருக்கிறார். மலேசியாவில் 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற சர்வதேச இஸ்லாமிய தமிழ் இலக்கிய மாநாட்டில் கருப்பொருள் உரையாற்ற அவர் அழைக்கப்பட்டமை ஓர் எடுத்துக்காட்டாகும்.
மேடை பேச்சுக்கள், உரைகள், விரிவுரைகள், தொடர் உரைகள், விசேட வகுப்புகள், பாடநெறிகள், கற்பித்தலுக்கு அப்பால் உஸ்தாத் அகார் முகமது அவர்களின் எழுத்துக்களும் வீரியமானவை. நலீமியா இஸ்லாமிய வெளியீட்டு பணியகத்தின் வெளியீடான 1978ஆம் ஆண்டு முதல் வெளிவரும் இஸ்லாமிய சிந்தனை ஆய்வு சஞ்சிகையின் பிரதம ஆசிரியரான இவர் இதுவரையில் சுமார் 85க்கும் மேற்பட்ட கட்டுரைகளை அதில் எழுதியிருக்கிறார். அவற்றில் நபி வழி விளக்கத் தொடர், உலகளாவிய முஸ்லிம் உம்மத், ஃபிகு ஷரியா ஆகிய தொடர்கள் குறிப்பிட்டு சொல்லத்தக்கவை. உஸ்தாத் அகார் தேசிய கல்வி நிர்வாகத்துடன் இணைந்து பணியாற்றிய காலப்பகுதியில் தொலை கல்வித்துறை இஸ்லாம் ஆசிரியர் கல்வி பாடநெறிக்காக அவரால் எழுதப்பட்ட கையேடுகள் முக்கியத்துவம் வாய்ந்தவை. அல்லாவை நம்புதல், இஸ்லாமிய கல்வி முறை, இஸ்லாத்தில் வாரிசுரிமை சட்டம் போன்ற கையேடுகள் அவற்றுக்கான சில எடுத்துக்காட்டாக விளங்குகின்றன. நபி வழி ஹதீஸ் விளக்கவுரை பாகம் 1, நபி வழி ஹதீஸ் விளக்கவுரை பாகம் 2, நாளும் ஓத நபிகளாரின் திக்ருகள், சன்மார்க்க சட்ட விளக்கங்கள், கேள்வி பதில், இஸ்ரா மிஹ்ராஜ் ஒரு புதிய பார்வை, கல்வி கற்றல் கற்பித்தல் ஓர் இஸ்லாமிய நோக்கு, உழைப்பும் வட்டியும் ஓர் இஸ்லாமிய அணுகல், ஹலால் ஹராம் சட்ட விதிகளும் உணவு உடை வரையறைகளும், பெண்கள் தொழில் புரிதல் சில வழிகாட்டல்கள், வர்த்தகம் ஹலாலும் ஹராமும், அரை வழி, மிம்பர் மேடை, ஹுத்பா பேருரைகளின் தொகுப்பு, இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் சிறுபான்மை சமூகமும் நட்பிரஜைத்துவமும், சமாதானத்தை நோக்கி சமாதானம் பற்றிய இஸ்லாமிய நோக்கு, சாமயகரா சாமய பிலிபந்த இஸ்லாமிய தாக்ம ஆகிய நூல்கள் இதுவரையில் உஸ்தாத் அகார் முகமது அவர்களால் எழுதப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்நூல்களின் வரிசையில் வெளிவரும் மற்றொரு நூல்தான் 100 வாழ்க்கை பாடங்கள். கடந்த 5 தசாப்த காலமாக சமூக சன்மார்க்க பணியில் அயராது உழைத்து வரும் உஸ்தாத் அகார் முகமது அவர்களின் முயற்சிகளை வல்ல இறைவன் பொருந்திக் கொள்வானாக, அவருக்கு அருள் பாலிப்பானாக, அப்பணியில் அன்னாரின் பாதங்களை ஸ்திரப்படுத்தி வைப்பானாக, அவருக்கு தேக ஆரோக்கியத்துடன் கூடிய நீண்ட ஆயுளை நல்குவானாக.